வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஹரி ஓம் சாமி சரணமையப்பா. ஹரி ஓம் சாமி சரணமையப்பா. சாமி சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. கரிமலை ஆண்டவனே சாமி சாமி ஐயப்பா, கஷ்ட நிலை தீர்ப்பவரே சரணம் சாமி ஐயப்பா. கரிமலை இறக்கத்தில் சாமி சாமி ஐயப்பா, பம்பா நதி தெரியுது பார் சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சாஸ்தாமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. பம்பை நதி பாலகனே சாமி சாமி ஐயப்பா, பந்தளத்து சேவகனே சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. ஐந்து மலை கதிபதியே சாமி சாமி ஐயப்பா, ஹரிஹர புத்திரனே சரணம் சாமி ஐயப்பா. இமலை ஆண்டவனே சாமி சாமி ஐயப்பா, நிற்க வைத்து பாப்பவரே சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. கர்மரிமலை ஆண்டவனே சாமி சாமி ஐயப்பா, சங்கரனார் புத்திரனே சரணம் சாமி ஐயப்பா. சரங்குத்தி அல்பவனே சாமி சாமி ஐயப்பா, சங்குதுமை பாலகனே சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சரணம் சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தாவே நீயப்பா. 18 படியமைத்து சாமி சாமி ஐயப்பா, பக்குவமாய் அமர்ந்தவரே சரணம் சாமி ஐயப்பா. மஞ்சமாதா திருவருளே சாமி சாமி ஐயப்பா, மகர ஜோதி தருபவரே சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா, சாஸ்தா முனியப்பா. வில்லாளி வீரகனே வீரமணி, வில்லாளி வீரனையா சாமி சாமி ஐயப்பா, வீரமணி கண்டனி சரணம் சாமி ஐயப்பா. மகிஷிய வென்றவனே சாமி சாமி ஐயப்பா, மகனீஸ்வரே சரணம் சாமி ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா சாஸ்தாவே நீயப்பா. காந்தமல வாசகன் சாமி சாமி ஐயப்பா, கண்களுக்கொளி தருபவரே சரணம் சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சபரிமலை ஐயப்பா சாஸ்தாவே நீயப்பா. ஹரி ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.